கிடைக்கும். அதனால் நீங்கள் குத்து விளக்கு ஏற்றும்போது கிழக்கு முகமும் ஏற்றுங்க, வடபுறமாக திரி போட்டு இடது பக்கம், வலது பக்கம் தெற்க, இடது பக்கம் வடக்க, பின்பக்கம் மேற்க, 2 முகம் பொருத்தணும் விளக்கு. பஞ்சமி பூஜை அன்னைக்கு 5 முகம் பொருத்தணும். 5 முகமும் பொருத்தி பாயாசம் அல்லது வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் உடைச்சி அப்படி நீங்கள் பூஜை பண்ணலாம். பஞ்சமி பூஜை எப்படின்னா அமாவாசை திதிக்கு 5ஆம் நாள் வரும். பஞ்சமின்னா என்னது? 5. பஞ்சனா என்னது? 5. 5ஆம் நாள் வர்ற திதி தான் பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி வந்து வராகி அம்மனுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது. நீங்கள் ஒரு பாயாசம் வச்சு கூட ஒரு கையளவு போதும். ஐயோ ரொம்ப செலவாகுமேன்னு யோசிக்க வேண்டாம். ஒரு டம்ளர் அரிசி போட்டு கொஞ்சம் 5-6 பாசிப்பருப்பு போட்டு வேவிச்சு கடைஞ்சி ஒரு துண்டு வெல்லம், ஒரு அரை டம்ளர் பாயாசம் குழந்தைகளுக்கும் பிரசாதம்னு கொடுக்கலாம். இந்த பஞ்சமி அன்னைக்கு அந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணலாம். பஞ்ச முகத்தையும் 5 முகத்தையும் பொருத்தி ஒன்றும் உங்களுக்கு தெரியாது, நான் எனக்கு ஒரு பாட்டும் தெரியாது, நான் என்ன செய்யன்னு நீங்கள் யோசிக்கீங்களா? என்ன செய்யுங்க? ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே போற்றின்னு சொன்னீங்கன்னா போதும். 108 தடவை சொல்லணும். உங்களால் முடிஞ்ச தடவை சொன்னாலும் போதும். அப்படி நீங்கள் பூஜை பண்ணணும். ஓம் பஞ்சமி தேவியே போற்றி. இந்த 5 முகம் விளக்கு வந்து விசேஷங்களில் ஏற்றலாம். தைப்பூசம், தை மாத பிறப்பு, வெள்ளிக்கிழமை, இந்த நாள்களில். ராகவன் பிறர் நமக்கு செய்த உதவியை என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. கரெக்டு. அது யாரும் மறக்கா, அதை மனசுலே வன்மம் வச்சு எத்தனை கிரைம்ஸ் நடக்குது சொல்லுங்கள். ராகவன் என்ன வியாபாரம் செய்கிறீங்க, என்ன தொழில் செய்கிறீங்க? தொழில் விருத்தி ஆகணும்னா நீங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் வணங்குங்க. பெருமாளை வணங்கினீங்கன்னா தொழில் விருத்தி நல்லா உண்டாகும்.
விளக்கு பூஜை ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமியை விளக்கு ரூபத்தில் நம்ம பார்க்குறோம். காலையும் மாலையும், காலை ஒரு 7 மணிக்குள்ளே பொருத்தணும். நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா குளித்து முழுகி சுத்தமானதும் விளக்கேற்றிட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். மாலையில் 6 மணிக்கெல்லாம் கரெக்டாக ஏற்றிடணும். பின்கதவை சாத்திட்டு, பால்கனி தான் இப்போ எல்லார் வீட்லேயும். இப்போ பின்வாசல் முன்வாசல்னு வீடு இருந்தால் பின்வாசல் கதவை சாத்திட்டு முன்வாசல் கதவை கொஞ்சம் திறந்து வச்சு விளக்கேற்றலாம். இந்த காலம்லாம் வீட்டை திறந்து போட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் திறந்து வைங்க போதும். வாஸ்துப்படிக்கு வீட்டை ஒரு 10 நிமிஷமாவது திறந்து வைக்கணும். காலையும் மாலையும் திறந்து வச்சிங்கன்னா நல்லது. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற தீய சக்திகள் போய் நல்ல சக்திகள் வரும். அதுக்காக தான் வாஸ்து குறிப்பில் சொல்கிறாங்க, காலையும் மாலையும் ஒரு 10 நிமிடமாவது வீட்டை திறந்து வைங்க. இப்போ நம்மெல்லாம் அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் இருக்கோம், கதவை சாத்திக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா ஒரு வீட்டு சத்தம் ஒரு வீட்டுக்கு போகக்கூடாது. அதனால் ஈவினிங் ஒரு 10 மினிட்ஸ் எனஃப், மார்னிங் ஒரு 10 மினிட்ஸ். இந்த காலையும் மாலையும் விளக்கேற்றுனா அந்த வீட்டில் வறுமைங்கிறதே வராதான், மகாலட்சுமி சொல்கிறா. அதே மாதிரி வாசலுக்கு நேராக செருப்பு கழட்டி போடாதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. எம்டி வாட்டர் கேனை வைக்காதீங்க. துடைக்கிற மாபை வாசல் முன்னே வைக்காதீங்க. சீவை அது தொடப்பம் அதையெல்லாம் கண்ணுக்கு மறைவாக வைக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் கதவுக்கு பின்னால்.